Hello everyone, வணக்கம், welcome to my channel. So இன்னைக்கான டாபிக் என்னன்னு பார்ப்போம். Angel answers to your prayers. உங்களோட ப்ரேயர்ஸ் வேண்டுதலுக்கு ஏஞ்சல் சைட்லேருந்து என்ன மாதிரியான ஒரு ஆன்சர் வருது அதை தான் பார்க்க போகிறோம். மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் இந்த purple colour feather, purple colour violet, purple colour feather. Okay, pile number two இந்த yellow colour feather, yellow, and pile number three இந்த ரெட் கலர். ஓகே, ஸோ இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல், ஒரு பைலுக்கு மேலே பார்க்கணுன்னாலும் தாராளமாக பார்க்கலாம். Purple, yellow, red. Okay, choose பண்ணியிருப்பீங்க நம்பரை. டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. லேட் ஆகும்னு நினச்சா வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அண்ட் then choose பண்ணுங்க. ஓகே, பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பர்பிள் கலர் ஃபெதர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆன்சர் கொடுக்குறாங்க? Dream big, positive energy. Okay, so angels உங்களுக்கு கொடுக்குற ஒரு மெசேஜ் என்ன தெரியுமா? சி, நீங்கள் ஆக்சுவலி வந்து உங்கள் கோல் ட்ரீம்ஸ் எல்லாம் கரெக்டு தான், ஓகேவா? ஸோ உங்களோட ப்ரேயர்ஸும் அதை சார்ந்து தான் இருக்குது. ஆனால் ஏன் ஒரு டைவர்ஷன் வந்து தெரியுது? Because pile number one பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்கள் வெரி குட் அட் இன்ட்யூஷன், உங்களோட இன்ட்யூஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? அண்ட் ஆல்சோ வந்து your vision is correct. See, இந்த டைம்ல என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஒரு இப்போ உங்களோட ப்ரேயர்ஸாக இருக்கட்டும், உங்களோட விஷஸ் வந்துட்டு பர்சனலாக இருக்கட்டும் இல்லை ப்ரொஃபஷனல் சம்மந்தமாக இருக்கட்டும், ஒரு ஹெல்ப் கிடைக்கும், அதை எடுத்துக்கிறது நல்லது. அண்ட் ஆல்சோ வந்துட்டு see positive energy, dream big அப்படிங்கிறதே வந்துட்டு இந்த டைம் கண்டிப்பா ஏதோ ஒரு ஃபேவர் இருக்கு, பிக் ஃபேவர் இருக்குன்னு அர்த்தம். லைக் உங்களுக்கு இந்த டிசம்பருக்குள்ளரே வந்து ஒரு ஏதாவது ஒரு பெரிய ஹெல்ப் வந்து கிடைக்கும், ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் வந்துட்டு கிடைக்கும். ஸோ நீங்க இதுக்கு வந்துட்டு அதிகமான கான்சென்ட்ரேட் பண்றது நல்லது. ஓகே, because ஏதோ ஒரு கரெக்டா உங்களோட கோல் சம்பந்தமான ஒரு வேண்டுதல் வச்சிருக்கலாம். But at the same time தேவையில்லாத ஒரு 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 விஷயத்துக்கு ஆல்சோ நீங்க வந்து ப்ரேயர்ஸ் பண்ணிருக்கலாம். மேபி ஒரு மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, இல்ல ஒரு தேர்ட் பார்ட்டி, அந்த மாதிரி ஒரு உங்க கோலுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயங்களுக்கு கூட கவனங்கள் ப்ரேயர்ஸ் வந்து போன மாதிரி இருக்கு. ஓகேவா? ஸோ அது மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏஞ்சல் சொல்ற ஒரு மெசேஜ், கரெக்டான ட்ராக்ல தான் இருக்கீங்க, don't give up. ஓகேவா? Stay positive. கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் இருக்கு. அண்ட் ஆல்சோ நீங்க உங்க லைஃப்ல வந்துட்டு யாரோ ஒருத்தவங்களை ரொம்ப very close to your heart இழந்திருப்பீங்க. இழந்திருப்பீங்க இந்த சென்ஸ் லைக் அவங்க வந்து வேற ஒருத்தவங்களோட க்ளோஸ்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க டிஸ்டன்ஸா தள்ளி நின்று ஜெலஸ் ஆகிற மாதிரி தெரியுது, ஒரு பொறாம தெரியுது. அவங்க திருப்பி உங்க லைஃப்ல வரணுன்ற ஒரு ப்ரேயர் ஆல்சோ தெரியுது. பட் ஏஞ்சல் சைட்ல இருந்து இது ஒரு ப்ரொடெக்ஷன். சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு பீப்புள், ஒரு சூழ்நிலைகளை சுத்தி தான் வந்துட்டு நீங்க இருக்கணும். பட் நீங்க நெகட்டிவை தேடி தேடி போயிட்டு இருக்கீங்க. இது உங்களுடைய ப்ரேயர்ஸா இருக்கட்டும், உங்களோட விஷஸாக இருக்கட்டும், வேண்டுதலாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு தடைகளை கொண்டு வர்றதுக்கு காரணம் நீங்க அந்த நெகட்டிவை நோக்கியே போறீங்கிறது தான். சி, ஓவர் திங்கிங் பயங்கரமா இருக்கு. அந்த ஓவர் திங்கிங் இருக்குல்ல, இது நீங்க வந்து வேலை செய்யற டைம்லயும் சரி, ஒரு முக்கியமான சம்டைம்ஸ் ஒரு மீட்டிங்ல இருப்பீங்க, ஒரு முக்கியமான மீட்டிங்ஸ், அது ஒரு முக்கியமான பிளேஸ்ல இருக்கும் பொழுது கூட தேவையில்லாத யோசனைகள் சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் நீங்க அந்த நெகட்டிவை நோக்கி வேணும்னு கேட்கறது தான். ஓகேவா? So stop over thinking. And and அதே மாதிரி வந்து ரொம்ப நிறைய விஷயங்களுக்கு யோசிக்காதீங்க. ஓகே, அது ஒரு பெரிய ஒரு ட்ராபேக்கா இருக்கு. ட்ரஸ்ட், அதுதான் வந்து சொல்றாங்க ட்ரஸ்ட். ஸோ ஏஞ்சல் சைட்ல இருந்து வந்துட்டு எஸ், அவங்க உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, உங்களோட விஷஸை கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்க வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும். ஆனா இடையில உங்க சைட்ல இருந்து தான் வந்து நிறைய ஒரு பிளாக்கேஜஸ் தெரியுது, டைவர்ஷன்ஸ் தெரியுது. ஓகேவா? And it is a time ஒரு நியூ ஐடியாஸ் தேவைப்படுது லைஃப்ல. எஸ்பெஷலி உங்க லைஃப்ல வந்துட்டு ஒரு கெரியர்னு மட்டும் கிடையாது, உங்களோட ஜென்ரலி உங்களோட லைஃப்லேயே ஒரு புது ஐடியாஸ், ஒரு புது புதுசா ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு தேவைப்படுது. ஸோ ஓகேவா? ஸோ பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் அதுதான். சரி, நீங்க வந்துட்டு it is அதாவது உங்களுக்கு பெரிய I I think see you got a big dream இல்லையா? பெரிய ட்ரீம் இருக்கு, கோல் இருக்கு, நிறைய இருக்கு உங்களுக்கு. வந்து எனக்கு இன்னும் கடமைகள் நிறைய இருக்கு, நான் செய்யணும் அப்படின்னு கூட சொல்லுவீங்க. ஆனா அதுக்காக நீங்க ஒரு சில விஷயங்கள், இந்த சின்ன சின்ன ஒரு தாட்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு let go பண்ணுங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய விஷயம், எஸ்பெஷலி ஓவர் திங்கிங். ஓகேவா? I think ஒரு சில பேர் கரெக்டான ட்ராக்ல தான் இருக்கீங்க. பட் ஆனா நீங்க ரொம்ப எதையோ நினைச்சு பயப்படுறீங்க பாத்தியா, அந்த பயத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். சி you are உங்ககிட்ட அதுதான் பாரு, உங்ககிட்ட எல்லாமே இருக்கு. ஒரு ஒரு ஹாப்பினஸ் இருக்கு, ஒரு ஜாய்ஃபுல்னஸ். அதாவது நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ இந்த சேடா ஒரு ஒரு கவலையா ஒரு மொமெண்ட்ல உட்காடுறீங்கன்னா அதை ஹாப்பியா மாத்த கூட உங்களால முடியும். ஸோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட டேலண்ட், ஸ்கில்ஸ் எல்லா விஷயங்களும் இருக்கு, யூஸ் பண்ணுங்க. Okay, balance. Okay, see pile number one பொறுத்த வரைக்கும் I take five. Okay, three, five. Okay, forgiveness. See, இந்த ஃபர்கிவ்னஸ் யார் யாரையோ மேபி அந்த நெகட்டிவ் பீப்புளாக இருக்கலாம், அவங்கள வந்து ஃபர்கிவ் பண்ண சொல்றாங்க. Because அவங்கள நீங்க ஃபர்கிவ் பண்ணாத வரைக்கும் அதை நினைச்சு நீங்க ஓவர் திங்க் பண்ற மாதிரி தான் இருக்கு. லேக் ஆஃப் டைரக்ஷன், அதுதான் விஷயம். ஏன்னா உங்களுக்கு கோல் இருக்கு, ட்ரீம்ஸ் இருக்கு, ஆனா எந்த பாதையில போறதுன்னு தான் தெரியல. பாக்குறது எல்லாமே தடங்களா தெரியுது. ஸோ அது கொஞ்சம் வந்து இது பண்ணுங்க. See, you got this rabbit. இது வந்து வெரி குயிக்கான ஒரு லக், குயிக்கான ஒரு சேஞ்சஸ்ங்கிறது அர்த்தம். ஏஞ்சல் சொல்ற விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆன்சராக இருக்கட்டும், அந்த பிளெஸிங்ஸாக இருக்கட்டும், ரொம்ப குயிக்காக இருக்கும். Any time, see happy times. எந்த நேரமும் வந்துட்டு அந்த ஒரு நல்ல விஷயம் உங்களை நோக்கி வருது. Resisting change. C, இந்த த்ரீ திங்ஸ் வந்துட்டு நீங்க கவனத்துக்கு கொண்டு வரணும். ஓகே, உங்க லைஃப்ல அவங்க பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க, ஆனா நீங்க மாறத்துக்கு தயாராக இல்லை. உங்களுக்கான எந்த டைரக்ஷன் போறதுன்ற ஒரு தெளிவில்லாம இருக்கீங்க. அண்ட் because of forgiveness, உங்க மனசுல ஏதோ ஒரு விஷயம் ஹோல்டு பண்றீங்க பாத்தீங்களா, அது ஒரு பிக்கெஸ்ட் ரீசனா இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. பட் ஏஞ்சல் சைட்ல இருந்து உங்களுக்கான ஆன்சர் எஸ் தான் வருது. Okay, so pile number one, that's all. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த எல்லோ கலர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ரைட், ஸோ ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன ஒரு ஆன்சர் கொடுக்குறாங்க?
Pay attention. Okay, helpful person. Someone wants to help you. Pay attention. இது ஒரு கனெக்டட் மெசேஜஸாக எனக்கு வருது. ஓகேவா? ஸோ யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு இந்த டைம்ல ஹெல்ப் பண்ண ட்ரை பண்றாங்க. And that person angel send பண்ண பர்சனாக தான் இருப்பாங்க. சி, I feel like உங்களுக்கு வந்து அந்த ஒரு தனிமை, எனக்கு யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை, சப்போர்ட்டுக்கு இல்லைன்னு சொன்ன அந்த மொமெண்ட் மாறுது. ஹெல்ப்புக்கும் சரி, ஒரு குட் பாண்டிங், ஒரு குட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் டெஃபினெட்லி அந்த ஒரு சப்போர்ட் வந்து வருது உங்களை நோக்கி. பட் நீங்க வந்து இன்னும் கவனத்துக்கு கொண்டு வரலையோ, because ஒரு சில சைன்ஸ் ரிப்பீட்டடிவா வருதுன்னு சொல்றாங்க. லைக் இன்டைரக்ட்லி, உங்களுக்கு டைரக்டா இதுதான் இதான்றது கிடையாது, பட் இன்டைரக்ட்லி அந்த சைன் வருது. அண்ட் ஆல்சோ உங்களுடைய மனசு உள்ளுணர்வும் வந்துட்டு ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம போறோம், ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்கு, இந்த பர்சனோட இன்டென்ஷன் இதுதான் இதுதான்ற மாதிரி ஒரு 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 மெசேஜ் கொடுக்கும் பாத்தீங்களா, அதையுமே லிசன் பண்ண சொல்றாங்க. லைக் ஸோ ஒரு ஸ்ட்ராங் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது உங்களுடைய அந்த ஒரு ஹெல்ப்லெஸ்ஸான சூழ்நிலைகள் விலகுது. ஓகேவா? அண்ட் ஆல்சோ வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நீங்க ரொம்ப உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கோம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுல இருந்து டெஃபினெட்லி நீங்க வெளியே வரத்துக்கு வ- வர போறீங்க. அண்ட் உங்களுக்கு டெஃபினெட்லி ஏஞ்சல்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு இது வந்து ஒரு அடிக்ஷனாக இருக்கலாம், இல்ல உங்களுடைய ஒரு நம்பிக்கை கூட இருக்கலாம். யாரோ ஒருத்தவங்க உங்க மைண்டில் சரி உங்க லைஃப்லயுமே ஏதோ ஒரு விஷயத்த வந்துட்டு நம்ப வச்சிருக்காங்க. அந் அதுவே வந்து நீங்க இன்னும் அதை அதை நம்பிட்டு இன்னும் நீங்க மாறாம இருக்கீங்க, கரெக்டா? ஸோ பயல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அது மாறிச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து லைஃப்ல சேஞ்சஸ் இருக்கும். அண்ட் அந்த மாற்றத்தை நோக்கி தான் போறீங்க. லைக் ஒரு பிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எதிர்பார்க்கலாம். அண்ட் எஸ், ஏதோ ஒரு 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 விஷயம் ரீசென்ட்லி கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. பட் அதுல இருந்து நீங்க ப்ரொடெக்ட் ஆயிருப்பீங்க. ஏஞ்சல்ஸ் உங்களை அதுல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பாங்க. Recent time it could be money loss ஆயிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இதுல இருந்து உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் கிடைச்சிருக்கும்.
சரி, எனக்கு பைல் நம்பர் டூவை பார்க்குறப்போ ஏதோ ஒரு இடத்துல லைக் ஏஞ்சல்ஸ் உங்களை சுற்றி தான் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு மறைமுகமான ஒரு மெசேஜஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க வந்து ஃபெதர்ஸ் அண்ட் ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்கக்கூடிய நபரா இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வெரி ஸ்பிரிச்சுவல் அண்ட் வெரி என்ன சொல்றது, நிறைய வெரி இன்ட்யூஷன், லைக் உங்க உள்ளுணர்வு கைட் பண்ணக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. ஸோ நீங்க வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் பர்சனா இருப்பீங்க. லைக் ஒரு ஒரு சில குவாலிட்டிஸ், ஒரு சில டேலண்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய நபரா இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை யூஸ் பண்ணுங்க, ரைட்? எஸ், சி ஒரு ஒரு விஷயம் வந்துட்டு நீங்க மேபி லைக் அந்த சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிலீஃப்ஸு, அந்த அந்த உங்க உங்க மைண்டில் ஒரு விஷயத்த வந்துட்டு சொல்லி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா ஒரு சில பேர், அதுதான் உங்க லைஃப் மாறாததுக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அதுல இருந்து தான் நீங்க வெளியே வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. I think pile number டூவை பொறுத்த வரைக்கும் it is very clear message. Probably next year கூட எதிர்பார்க்கலாம் ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனாக. இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் வந்து வெரி போல்டான ஒரு கேரக்டரா எனக்கு தெரியுது. உங்களோட நீங்க ஒரு ரூலை செட் பண்ணி லீட் பண்ற மாதிரி தான் தெரியுது. அண்ட் ஏஞ்சல்ஸோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு கூடயே வந்துட்டு வர மாதிரியும் இருக்கு. ஓகே, அண்ட் உங்களோட மனசுல இருக்கக்கூடிய நிறைய கொஷின்ஸ், நிறைய இதுக்கான பதில் கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்கும், மறைமுகமா கிடைக்கும். ஓகே, ஒரு சில டைம் நேரடியா கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு சில டைம் மறைமுகமா கூட அந்த ஒரு ஆன்சர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. But you are in the right track. ஓகேவா? ஸோ உங்களோட ப்ரேயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எஸ், ஏஞ்சல்ஸ் டெஃபினெட்லி அதை லிசன் பண்றாங்க. பட் ஆனா வந்துட்டு it is எனக்கு எனக்கு வந்து வெரி பாசிட்டிவ் சைன்ஸ் தான் சோஃபார் வந்திருக்கு. Don't stop. See, feeling trapped. Five இது எடுக்கிறேன். சி, இப்போ உங்களுக்கான ஒரு இது வந்து கிடைக்காம இருக்குல்ல, that's because அந்த சொன்ன பாத்தீங்களா, இதுதான் மெயின் மெசேஜ்னு நினைக்கிறேன். I think because ரிப்பிட்டேட்டிவா வந்துட்டு வருது பாத்தீங்களா, feeling trapped. Ask help from others. Yes, you got this helpful person in your life. உங்க லைஃப்ல இந்த ஹெல்ப் பண்றதுக்கான பர்சன்ஸ் இருக்காங்க. Someone wants to help you. உங்களுக்கு வந்து உதவி செய்யணும்னு இருக்காங்க. ஸோ நீங்க கேளுங்க, நீங்க கேட்டாதானே அந்த ஹெல்ப் கிடைக்கும். So ask help. Big happy changes. Yes, ஒரு நல்ல மாற்றம், ஒரு ஹாப்பி சேஞ்சஸ் வருது. And be aware of your surroundings, it's going to be okay. So உங்களை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸில் சேஞ்சஸ் டெஃபினெட்லி வந்துட்டு வரும். அண்ட் அதை கவனிச்சு பாருங்க. And okay, so some kind of ஒரு இப்போ உங்களுக்கு வந்து ஏஞ்சல் சொல்கிற ஒரே இது, it's okay, it's going to be okay, எல்லாமே சரியாகும். ஓகேவா? இப்போ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் ஆன்சர் இதுதான். Okay, so pile number two, that's all. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பைல் ரெட் கலர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம்.
Okay, so angels உங்களுக்கு என்ன மெசேஜஸ் கொடுக்குறாங்க? Angel answers to your prayers. Let's see. Let yourself receive. Okay, இது வந்திருக்கு, இதை நான் எடுத்துக்கிறேன். Worthiness. Right. சரி, ரிசீவ் அப்படிங்கிறது ரெண்டுத்துலையுமே வருது. உங்களுக்கு ஏன் ஒரு பயங்கர, I think file number த்ரீயை பொறுத்த வரைக்கும் பயங்கர ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கும் போலயே இல்லையா? So it's it's a it's a time உங்களுடைய ஹார்ட் சக்ரா அண்ட் உங்களுடைய ஹார்ட் ஓப்பன் அப் பண்ணக்கூடிய டைம். Don't ரெஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்கல்ல, உங்களை நீங்களே ரொம்ப கண்ட்ரோல் பண்ணாதீங்க, ரொம்ப ரூல்ஸ் எல்லாம் போட்டு வைக்காதீங்க. ஓகே, அண்ட் what ever பாஸ்ட்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன ஒரு விஷயம் பாஸ்ட்ல நீங்க ஃபேஸ் பண்ணீங்களோ அதை அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க, அங்கேயே வச்சிருங்க. உங்களோட லைஃப்ல இனி வரக்கூடிய டேஸ்ல ரிசீவ் பண்ண தான் போறீங்க. ஒரு விஷயம் வந்து இவ்வளோ நாட்களா நீங்க மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க, மற்றவங்களுக்கு லவ் கொடுத்துருப்பீங்க, பாசமா இருந்திருப்பீங்க, அது எல்லாமே இது வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கும் உங்களுக்கு திருப்பி. பட் இனிமேல் வந்துட்டு அது கிடைக்கும். ஆனா உங்களுக்கு யூனிவர்ஸ் என்ன, ஐ மீன் ஏஞ்சல்ஸும் யூனிவர்ஸும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எதிர்பார்த்த நபர்கிட்ட இருந்து தான் கிடைக்கணும்னு நீங்க இருக்கிறீங்க. நான் இவங்களுக்கு பாசம் காமிச்சேன், அவங்க தான் எனக்கு திருப்பி காமிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த எண்ணத்தை மாத்தணும் அப்படிங்கிறாங்க. Because உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த லவ், அந்த அஃபெக்ஷன், அந்த அன்பு பாசம் எல்லாம் வேற ஒரு நபர் மூலியமா கிடைக்கும். ஓகேவா? ஸோ நீங்க வந்து ரொம்ப உங்களை கண்ட்ரோல் பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த லவ்வை கொடுக்கறதுக்கு பீப்புள் இருக்காங்க. உங்க மேல பாசமா அக்கறையா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃபை அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்கு கூட பீப்புள் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சில பேருக்கு பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கே தெரியும் யாரு என்னன்னு. பட் ஸ்டில் நீங்க வந்து பிடிவாதமா இருக்கீங்க பாத்தீங்களா, அந்த பர்டிகுலர் நபர் தான், அந்த குறிப்பிட்ட நபர் தான் வேணும்னு, அதை மாத்துங்க. Okay, so you are worthy. நீங்க உங்களை நீங்களே வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் பண்றதுக்கு ரீசன் அதுதான். உங்களோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியாம இருக்குது. ஸோ ரிசீவ் பண்ணுங்க. ரொம்ப உங்களை நீங்களே ரொம்ப வரி பண்ணிட்டு ஸோ இப்படிதான் நீங்க இருக்கீங்க. ரொம்ப ஃபீலிங்ஸ், ரொம்ப எமோஷன்ஸ் உங்களே முடக்கி போட்டு வச்சிருக்கீங்க. அண்ட் மற்ற பீப் மற்ற பர்சன்ஸ் ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா அது ஓவரால் லிசன் பண்றீங்க. ஒரு சில டைம் உங்களுக்கு எனக்கு நம்பிக்கை யார் மேலேயுமே இல்லை, எனக்கு டிவைன் மேலேயே நம்பிக்கை இல்லை அப்படியெல்லாம் கூட சொல்றீங்க. ஓகே, பேஷன்ஸ். சரி, உங்களுக்கு வந்துட்டு லைஃப்ல எல்லா விஷயங்களும் அப்படியே ஒரு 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 ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கா, அப்படியே எல்லாமே ஸ்டக் ஆன மாதிரி இருக்கு, எதுவுமே நகர் இல்லை, அப்படியே எல்லாமே ஆஃப் ஆன மாதிரி இருக்கு அப்படின்றீங்கன்னா because of you, உங்களால தான் வந்துட்டு அது ஒரு நீங்க தான் ஒரு ரீசன்னு சொல்றாங்க. ஓகே, because நீங்க இந்த மாதிரி பிடிவாதமா இருக்கீங்கல்ல.
சரி, இல்லை நான் அப்படிலாம் கிடையாது, நான் வந்து எல்லாரோடையும் வந்துட்டு மிங்கிள் ஆகணும் தான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொன்னா கூட, பட் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டும் உங்களுடைய சோல் உங்களை தனிமைப்படுத்திக்கிட்டே இருக்கு. So new surroundings, new people, new help, new friendships காத்திருக்கு உங்களுக்காக. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்க லைஃப்ல மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ உங்களை நீங்களே கட்டி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏஞ்சல் சைட்ல இருந்து ஒரு ஆன்சர் வந்தா கூட தெரிய மாட்டேங்குது. Okay, kindness and simplicity, I think அதுதான் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். அண்ட் எல்லாருக்கும் பிடிச்ச விஷயங்கள் அதுவாக இருக்கும். பைல் நம்பர் த்ரீ மேலே நீங்கள் ரொம்ப ஒரு கைண்டான ஒரு நபர் அண்ட் ஆல்சோ ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கு அண்ட் ஆல்சோ வெரி சிம்பிள். லைஃப்ல என்ன ஒரு விஷயம் நீங்க சாதிச்சா கூட சிம்பிளா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஸோ இது நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். ஸோ இது உங்களுக்கு இது உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி. அது நீங்க வந்து உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இந்த விஷயம் வந்து பீப்புள் உங்களோட ஈஸியாக அட்ராக்ட் ஆகிறதுக்கு உதவும். ஓகே, ஸோ மாறணும்னு ட்ரை பண்றீங்க, because மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு மாறணும்னு ட்ரை பண்ணா don't do that. Be yourself. நீங்க நீங்களா இருங்க. Okay, see look at the smile. எனக்கு இது இது ரொம்ப பிடிச்சிருக்கு. It's a very good sign. And also நீங்கள் ரொம்ப ஓவர் கைண்டாக இருக்கீங்க. அந்த ஓவர் கைண்ட் வந்துட்டு நெகட்டிவ்க்கு தான் ஓவர் கைண்டாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் ஒரு எல்லார் கூடயுமே ஈக்குவலாக ரொம்ப கைண்டாக இருக்கிறீங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த bad peace bad people, negative பீப்புள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து அந்த கைண்ட்னஸை யூஸ் பண்ணி உங்களை ஏமாத்துறாங்க. ஸோ அது வந்து கவனம். Okay, one more good luck. Okay, so உங்களுக்கான ஒரு குட் லக் இருக்கு. ட்ரூ லவ் is coming. அப்பா, ஸோ ரொம்ப நீங்க போட்ட எஃபோர்ட்டுக்கான பதில் வருது. True love, there is something better. Very nice. Keep your thoughts positive. New beginnings. I think எல்லா ஆன்சருமே வெரி குட்டாக தான் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ உங்களுக்கான ட்ரூ லவ் வருது, பெட்டரான ஒரு லவ் லைஃப் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கும், புது தொடக்கங்கள் இருக்கு. Keep your thoughts positive, பாசிட்டிவாக இருங்க. Okay, so angels direct answers very குட்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துட்டா இந்த வரக்கூடிய நல்லதை வந்துட்டு வெகு விரைவில் வந்து ரிசீவ் பண்ணுவீங்க. Okay, so that's all for pile number three. Thank you. மூணு பைல்ல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. ஸோ ஏஞ்சலோட blessings definitely pile numbers one, two and three கிடைச்சிருக்கும். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு. Thank you.